Cardiopulmonary Resuscitation பொதுவாக CPR என்று அழைக்கப்படும். Cardiopulmonary Resuscitation என்பது ஒரு அவசர முதலுதவி சிகிச்சை ஆகும். எலக்ட்ரிக் ஷாக், நீரில் மூழ்கி போதல், சாலை விபத்து, கார்டியாக் அரெஸ்ட் அல்லது திடீரென இதய துடிப்பு நின்று போவது மற்றும் திடீரென மயக்கமடைவது போன்ற பல விபத்துகள் நம் வாழ்க்கையில் ஏற்படுகிறது. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் CPR ஒருவரது உயிரை காப்பாற்றக்கூடும். இடைவிடாத ஆழ்ந்த மூச்சை எடுப்பவர், இதய துடிப்பு நின்றுவிட்ட ஒருவர் அல்லது சுய நினைவின்றி சுவாசிக்காமல் நாடி துடிப்பு இல்லாமல் இருப்பவர் போன்ற ஒருவருக்கு CPR வழங்கப்படுகிறது. அத்தகைய நபருக்கு உடனடியாக CPR வழங்கப்பட வேண்டும். CPR எப்படி கொடுக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ளலாம் வாங்க. நீங்கள் சம்பவ இடத்தில் இருந்தால் முதலில் நீங்களும் பாதிக்கப்பட்டவரும் பாதுகாப்பாக இருக்கிறீர்களா, ஆபத்தான சூழ்நிலையில் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பாதுகாப்பாக இல்லை என்றால் முதலில் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லவும். பின்னர் பாதிக்கப்பட்டவர் பதில் அளிக்கிறாரா இல்லையா என்பதை சோதிக்கவும். எவ்வித பதிலும் இல்லை என்றால் அவரின் நாடி துடிப்பையும் சுவாசத்தையும் சோதிக்கவும். சுவாசம் அல்லது நாடி துடிப்பு இல்லை என்றால் உடனடியாக அவசர எண்ணான 108க்கு அல்லது 112 அழைக்கவும் அல்லது மருத்துவமனைக்கு செல்லவும். உதவி வந்து கொண்டிருக்கும் போதே CPR செயல்முறையை தொடங்குங்கள். அந்த நபரை ஒரு உறுதியான சமதளமான மேற்பரப்பில் நேராக, அதாவது மல்லாக்க படுக்க வையுங்கள். அந்த நபரின் தலையை சற்று பின்னால் சாய்த்து கன்னத்தை சற்று மேல் நோக்கி உயர்த்தவும். இதனால் அவரின் காற்று பாதை, அதாவது ஏர்வே திறக்கும். பிறகு அந்த நபரின் அருகில் மண்டியிட்டு உட்காரவும். இப்போது உங்கள் இரு கைகளின் விரல்களையும் ஒன்றோடொன்று இதுபோல இணையுங்கள், அதாவது இன்டர்லாக் செய்யுங்கள். உங்கள் உள்ளங்கைகளை அவருடைய மார்பின் மைய பகுதியில் வைக்கவும். உங்கள் முழங்கைகள் முழுமையாக நேராக இருக்க வேண்டும். இப்போது செஸ்ட் கம்ப்ரஷனை தொடங்கவும், அதாவது மார்பை அழுத்த தொடங்கவும். நீங்கள் கொடுக்கும் அழுத்தத்தால் அந்த நபரின் மார்பு 2 இன்ச்சுகள், அதாவது 5லிருந்து 6 சென்டிமீட்டர் கீழே செல்ல வேண்டும். கம்ப்ரஷன் விகிதம் ஒரு நிமிடத்திற்கு 100 முதல் 200 வரை இருக்க வேண்டும். ஒவ்வொரு கம்ப்ரஷன் முடித்த பின்னும் மார்பு இயல்பு நிலைக்கு வந்துவிட வேண்டும். 30 கம்ப்ரஷன்கள் முடிந்தவுடன் நீங்கள் தேர்ச்சி பெற்றவர் என்றால் அந்த நபரின் வாயுடன் வாய் வைத்து மூச்சை செலுத்த வேண்டும், அதாவது ரெஸ்கியூ பிரெத்ஸ் கொடுக்க வேண்டும். ரெஸ்கியூ பிரெத்ஸ் கொடுக்கும்போது அந்த நபரின் மூக்கை ஒரு கையால் பிடித்து கொள்ள வேண்டும்.
இந்த செயல்முறையை தொடர்ந்து செய்யவும். 30 செஸ்ட் கம்ப்ரஷன்ஸ், அதைத் தொடர்ந்து 2 ரெஸ்கியூ பிரெத்ஸ், 30 கம்ப்ரஷன்ஸ், 2 பிரெத்ஸ். இதை உங்களால் எவ்வளவு விரைவாக செய்ய முடியுமோ அவ்வளவு விரைவாக செய்யுங்கள். உதவி வரும் வரை அல்லது அந்த நபர் சுய நினைவு பெறும் வரை சிபிஆரை தொடர்ந்து செய்யுங்கள். குழந்தைகளுக்கு சிபிஆர் கொடுக்கும் முறை பெரியவர்களுக்கு சிபிஆர் கொடுக்கும் முறையை விட சிறிது வேறுபட்டது. வாங்க, 0 முதல் 1 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு எவ்வாறு சிபிஆர் கொடுப்பது என்று இப்போது கற்றுக்கொள்ளலாம். குழந்தைகளுக்கு சிபிஆர் செய்ய உள்ளங்கைகளுக்கு பதில் 2 விரல்கள் பயன்படுத்தப்படுகின்றன. குழந்தையின் மார்பில் 2 விரல்களை வைக்கவும். கம்ப்ரஷனை திறம்பட செய்ய உங்கள் விரல்கள் வயிற்றின் மேல் பகுதிக்கும் விலா எலும்புகளின் கீழ்முனைக்கும் இடையில் வைக்கப்பட வேண்டும். சரியான அழுத்தத்தை கொடுக்க விரல்கள் மார்பின் நடுவில் சரியாக வைக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போது குழந்தையின் மார்பை அழுத்துங்கள். உங்கள் அழுத்தத்தால் மார்பு 1.5 இன்ச்சுகள், அதாவது 3.80 சென்டிமீட்டர் உள்ளே செல்ல வேண்டும். இதே மாதிரி 15 கம்ப்ரஷன்கள் முடிந்தவுடன் குழந்தைக்கு வாயுடன் வாய் வைத்து மூச்சை செலுத்த வேண்டும். அதாவது ரெஸ்கியூ பிரெத்ஸ் கொடுக்க வேண்டும். இந்த செயல்முறையை தொடர்ந்து செய்யவும். 15 செஸ்ட் கம்ப்ரஷன்ஸ், அதைத் தொடர்ந்து 2 ரெஸ்கியூ பிரெத்ஸ், 15 கம்ப்ரஷன்ஸ், 2 பிரெத்ஸ். கம்ப்ரஷன் விகிதம் ஒரு நிமிடத்திற்கு 100 மற்றும் 120 தடவைக்கு மேல் இருக்கக்கூடாது. இதை உங்களால் எவ்வளவு விரைவாக செய்ய முடியுமோ அவ்வளவு விரைவாக செய்யுங்கள். உதவி வரும் வரை அல்லது குழந்தை சுய நினைவு பெறும் வரை சிபிஆரை தொடர்ந்து செய்யுங்கள். சிபிஆர் கொடுக்கும்போது மனதில் கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள். சிபிஆர் கொடுக்கும் முன் முதலில் அந்த நபரின் வாயில் ஏதாவது சிக்கியுள்ளதா என்று சோதிக்கவும். ஏதாவது சிக்கியிருந்தால் அதை கவனமாக அகற்றி காற்று பாதைக்கு, அதாவது ஏர்வேக்கு வழிவிடவும். அழுத்தம் கொடுக்கும்போது கவனமாக இருங்கள். ஒருபோதும் அதிக அழுத்தம் கொடுக்காதீர்கள், ஏனெனில் இது விலா எலும்புகள் உடைவதற்கு வழிவகுக்கும். சிபிஆர் கொடுக்கும்போது உங்கள் உள்ளங்கைகளை வைக்கும் இடமும் முக்கியமானது. அவை எப்போதும் மார்புக்கு நடுவில் நிப்பிள் லைனுக்கு கீழே இருக்க வேண்டும்.